அனைவருக்கும் வணக்கம். உழைக்காம சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எளிதான வழி இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சூழ்நிலைக்கு திமுகவுக்கு முட்டு கொடுப்பது எப்படி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுனா நல்லா சம்பாதிக்கலாம். பெரிய ஒரே நாள்ல வந்து கோடீஸ்வரன் கூட ஆயிடலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு எப்படி முட்டு கொடுக்கறதுன்னு அவன் வந்து தேடி தேடி காரணங்களை கண்டுபிடிச்சு முட்டு கொடுக்குறாங்க. இதுல வந்து இந்த கட்சியை சார்ந்த உடன்பிறப்புகளை விட இந்த வாடகை வாய்கள் இருக்காங்கல்ல, ஊடகம் நடத்துறேன், நான் ஊடகவாதி, நான் வந்து ஜேர்னலிசம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி பத்திரிகையாளர் சொல்லி பேசியிருக்கிறாங்களா, இப்படி பல பேர் வந்து விதவிதமா திணுசு திணுசா முட்டு கொடுக்குறாங்க. அதுல வந்து நம்ம அந்த கட்சியில இருந்து வெளியில இருக்காங்க இல்லையா, இந்த அமைப்பு வச்சிருக்கிறேன், நான் அந்த அமைப்புக்கு தலைவரா இருக்கிறேன், நான் இந்த அமைப்புக்கு தலைவரா இருக்கிறேன், நான் இந்த ஊடகம் வச்சு நடத்துறேன், அந்த ஊடகம் வச்சு நடத்துறேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க கொடுக்குற அளப்பறை இருக்குல்ல, அது வந்து வேற லெவல்ல இருக்கு. அதுலயும் குறிப்பா நம்ம சுபவீ, நம்ம செந்தில் வேல்லாம் வந்து போட்டா போட்டி போடுறாங்க. நீ பெருசா முட்டு கொடுக்குறியா, நான் பெருசா முட்டு கொடுக்குறேன் நானு. அதுல நம்ம செந்தில் வேல் தான் வந்து இன்னைக்கு முன்னணியில இருக்கிறாப்புல. எல்லாரும் வந்து முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா இவர் வந்து மண்டையை வச்சு அண்டை கொடுக்குறாப்புல. இப்போ அவருக்கு போட்டியாவும் ஒருத்தர் வந்து இருக்கிறாப்புல, வேற யாரும் இல்ல, ரெகுலரா முட்டு கொடுக்குறவர் தான். ஆனா கொஞ்சம் இவர் வித்தியாசமான கோணத்துல முட்டு கொடுப்பாரு. யாருன்னா நம்ம நெல்சன் சேவியர்னு ஒருத்தர். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பல தொலைக்காட்சிகள்ல வந்து பணி செஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து எக்ஸ் தளத்துல அப்பப்ப வந்து தன்னுடைய தத்துவ முத்துக்களை உதிர்ப்பாரு. அதாவது ஊரே ஒரு பக்கம் வந்து அழுதுகிட்டு இருந்தா கூட இவங்க அதுலயும் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு திமுக சரின்னு நிரூபிக்கிறதுக்கு போராட்டத்துல பெரிய வில்லங்க. அந்த விஷயத்துல இன்னைக்கு சமீபத்துல ஒரு முட்டு கொடுத்துருக்காரு. அந்த முட்டை எப்ப கொடுத்துருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா வந்து திரு விசிகா வந்து இப்போ ஒரு மாநாடு நடத்த போகுது. பெண்களை வச்சு அக்டோபர் 2ஆம் தேதி வந்து மது ஒழிப்புக்காக வந்து ஒரு மாநாடு நடத்த போகுது. அந்த மாநாடு இவர் நடத்த போறாங்க அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறமா அதை வந்து எதிர்க்கிற மாதிரி, அதுக்கு மறுப்பு சொல்ற மாதிரியான ஒரு முட்டு கொடுத்துருக்காப்ல. அதாவது திமுக கூட்டணியில இருந்தாலும் நீங்க திமுக எதிராக ஒரு செயலை செஞ்சீங்கன்னா நான் வந்து மண்டையை வச்சு கண்டிப்பா அண்டை கொடுத்தே தீருவேன் அப்படிங்கிறத வந்து நம்ம நெல்சன் சேவியர் இதுல சொல்லியிருக்கிறாப்ல. இவங்களுக்கு இதெல்லாம் எப்படி தோணும்னு சொல்லி தெரியல. முதல்ல அவர் கொடுத்திருக்கிற முட்டு என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். அதுக்கப்புறமா நம்ம மேற்கொண்டு பேசுறதுதான் சரியா இருக்கும்னு நம்புறேன். அதாவது சார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, tasmak நிறுவன சீர்கேடுகளை ஒழுங்குபடுத்துவதும் முறையாக ரசீது வழங்குவதும் வழங்கப்படும் மதுவின் தரத்தை சரி செய்வதும் தான் அரசியல் கட்சிகளின் முதன்மையான நோக்கமாக இருக்க வேண்டும், இருக்க முடியும். அதாவது டாஸ்மாக்ல விற்கிறாங்களா சரக்கு, அந்த சரக்கு வந்து நல்ல சரக்கா அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம சோதிக்கணுமா எப்படி தெரியல. எல்லாரும் வாங்கி ஒரு மடங்கு குடிச்சு பார்த்து சொல்லணுமா எப்படின்னு சொல்லி தெரியல. அந்த சீர்கேடுகளை வந்து முறைகேடுகளை வந்து சரி செய்யணுமா. அப்ப அரசாங்கம் என்ன பண்ணும்? மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் என்ன பண்ணுவாரு? வெறுமனே பாக்கெட் சாராயம் மட்டும் தான் போட்டுட்டு இருப்பாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. சாருக்கு வரல போல இருக்குது. அந்த சீர்கேடுகளை வந்து முறைப்படுத்தணுமா, தரத்தை வந்து சரி செய்யணுமா, குறிப்பா வந்து முறையா ரசீது வழங்குறாங்களா அப்படின்னு பாக்கணுமா. ஏன்னா இந்த செந்தில் பாலாஜி வந்து பாட்டுக்கு மேல 10 ரூபா வாங்குறாருன்னு சொல்லி பேசுறாங்கல்ல, அதனால வந்து ரசீது ஒழுங்கா வழங்குறாங்களா அப்படிங்கிறது பாக்கணும்னு சொல்லி சார் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இதுதான் வந்து அரசியல் கட்சிகளோட முக்கியமான நோக்கமா இருக்க முடியுமா? இருக்க முடியும், இருக்க வேண்டும். எப்படி அவங்க வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு ஆளுங்கட்சிக்கு எதிரான அரசியல் செய்யாம, ஆளுங்கட்சியோட செயல்பாடுகளை விமர்சிக்காம tasmak கடையில உட்காந்து சரக்கு ஒழுங்கா விற்கிறாங்களா, சரக்கு வந்து நல்லா இருக்கா, சரியா இருக்கா, குடிமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கா, ரசீதுலாம் ஒழுங்கா கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பாக்குறது தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளோட வேலையா இருக்க முடியுமா ஜேர்னலிஸ்ட் சொல்லியிருக்கிறாரு, கேட்டுங்க. அது மட்டும் இல்ல, மாறாக முழு மதுவிலக்கு, மது ஒழிப்பு என்பதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராத முயற்சிகள். அதாவது மது விலக்கு வேணும் அப்படின்னு கேட்கக்கூடாது, குறிப்பா முழு மது விலக்கு வேணும்னு கேட்கவே கூடாதான். அதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒத்து வராதான். நமக்கு என்ன தோணுதா, ஏன்னா வேணா இந்த கோவிட் கொரோனா நோய் தொற்றுல 2 வருஷம் வந்து மதுக்கடைகள்லாம் மூடி வச்சிருந்தாங்கல்ல, அந்த நேரத்துல வந்து கள்ள சந்தையில போறது போகதான் செஞ்சுச்சு. ஆனா அதுல வாங்கி குடிக்க முடியாதவன், வருமானம் இல்லாதவன்லாம் குடிக்காம தானே இருந்தான். செத்தா போயிட்டா எல்லாரும் இருக்கதானே செஞ்சாங்க. அப்ப மது இல்லாம இருக்க முடியும் தானே, அப்ப ஏன் மது விலக்கு சாத்தியம் இல்லை? அப்போ நீங்க வந்து இன்னைக்கு பல இடங்கள்ல வந்து பள்ளிக்கூடங்கள் வந்து இடிஞ்சு பிள்ளைகளோட தலையில விழுது. தமிழ்நாடு முழுக்க 10,000 பள்ளிக்கூடங்கள் வந்து இடிஞ்சு போகிற நிலைமையில இருக்கு. ஆசிரியர்களை வந்து நிரப்ப முடியல, ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கு. பள்ளிக்கூடங்கள் இருக்கிற கழிவறைகள் சரியா இல்லை. பல பெண் குழந்தைகள் படிக்க போற பள்ளிக்கூடங்கள் வந்து 300 பேர் 500 பேர் இருக்கிற இடத்துல ஒரு கழிவறை 2 கழிவறை இருக்கு. அதையெல்லாம் பிள்ளைகள் பயன்படுத்தி நிறைய வந்து தொற்று நோய்களுக்கு ஆளாகிறாங்க. இப்படி பல செய்திகளை படிக்கிறோம். அதையெல்லாம் சரி பண்ண வேணாமாமா? நம்ம வந்து மது விலக்கு வந்து வேணும்னு மட்டும் கேட்கக்கூடாதாமா, மதுவுடைய தரத்தை பாதுகாக்கிறது தான் நம்மளுடைய வேலையாமா சார் வந்து சொல்லியிருக்காப்புல. இது எல்லாத்துக்கும் மேல அதை நியாயப்படுத்துறதுக்கு இன்னொரு முட்டு கொடுத்துருக்காப்புல. அதான் ஸ்பெஷல் முட்டு. என்னன்னா, சங்க காலத்தில் ஔவையாரும் மன்னர் அதியமானும் அவையில் ஒன்றாக அமர்ந்து கள் அருந்தினர் என்பது புறநானூற்றில் பெருமையாக பாடிவிட்டு 2024 பூரண மதுவிலக்கு கேட்பது என்பது வாக்கு அரசியலுக்கு மட்டுமல்ல தத்துவார்த்த அரசியலுக்கும் ஒவ்வாத வாதமா. அதாவது நேரடியா வந்து விசிகாவை மட்டும் தாக்கினா பத்தாது. மது விலக்குக்கு எதிராக தமிழ்நாட்டில் பேசுற ஒரே ஒரு கட்சி யாரு? நாம் தமிழர் கட்சி தான். இப்போ வந்து நம்ம முதலாளியை மகிழ்ச்சி அடைய வைக்கணும், சந்தோஷப்பட வைக்கணும், நமக்கு வந்து 200 ரூபாய்க்கு கூட 200 ரூபாய் சேர்த்து கொடுக்கணும். என்ன பண்ணணும்? முதலாளிக்கு யாரை பிடிக்காதோ அவங்கள கடைசியா ஒரு தட்டு தட்டிட்டு நானும் இருக்கேன்னு சொல்லி காட்டணும் இல்லையா? அதுதான் செஞ்சிருக்காப்புல. அடிக்கடி அண்ணன் சீமான் அவர்கள் தான் சொல்லுவாங்க, ஔவையாரும் அதியமானும் வந்து ஒன்றாக அமர்ந்து கல் அருந்தினார்கள் அப்படின்னு. சார் வந்து இங்க என்ன பண்ணிருக்கிறாருன்னா அதை வந்து இதோட ஒப்பிட்டு இருக்கிறாரு. அப்போ அவங்க வந்து சங்க காலத்திலே வந்து கல் அருந்திருக்கிறாங்க, பெண்களை அருந்திருக்கிறாங்க. அப்போ இப்ப மது குடிச்சா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்புல. அண்ணன் சீமான் அவர்கள் அதுக்கு அடுத்து என்ன பேசினார் அப்படிங்கிறது சேர்த்தே சொல்லியிருந்தா சரியா இருந்திருக்கும். அதாவது கல் அருந்தினார்களே தவிர்த்து tasmak சரக்கு அருந்தலை. கல் அருந்தி கல்லை குடிச்சு வந்து செத்தவனும் இல்லை, சொத்தை அம்பட்டும் வித்தவனும் இல்லைன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லியிருப்பாரு. இன்னைக்கும் கல் குடிச்சா வந்து ஒரு அளவுக்கு மேல குடிக்க முடியாது. அது காலையில போதத்துல இருந்து எந்திரிச்சிருவான், அவனுக்கு பெரிய வருமான இழப்பு ஏற்படாது, அதன் மூலமா உடல் நலம் வந்து பாதிக்கப்படாது. ஆனா அது ஒரு அளவுக்கு மேல குடிக்க முடியாது. ஆனா இன்னைக்கு tasmak சரக்கால எத்தனை பேர் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. tasmak சரக்கை குடிச்சிட்டு மன நோயாளிகளா இன்னைக்கு வந்து மருத்துவமனைகள் எவ்வளவு பேர் சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வருமானம் வராம அவங்களுடைய குடும்பங்கள் எவ்வளவு சங்கடப்பட்டு இருக்கு. இதையெல்லாம் இந்த வெண்ணைக்கு ஏன் யோசிக்க தெரியல அப்படிங்கிற கேள்வி எனக்கு வருது, உங்களுக்கு வருதான்னு பாருங்க.
மதுவிலக்கு சாத்தியம் இல்லையா? மறுகட்டமைப்பு பண்ணி பள்ளிக்கூடங்களை வந்து சரி பண்ணி பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது சாத்தியம் இல்லையா? குறிப்பா பெண் குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல வந்து கழிவறை வசதி ஏற்படுத்தி கொடுக்கிறது சாத்தியம் இல்லையா? அதுக்கெல்லாம் வந்து அந்த கல்வி நிறுவனத்தோட ஆசிரியர்களும் மற்றவர்களும் வந்து ஊர்ல வந்து நிதி வாங்கி, பணக்காரர்கள்ட்ட நிதி வாங்கி அவங்க கையில இருந்து நிதியை போட்டு சரி பண்ணிக்கணுமா? இது எப்படிப்பட்ட அரசியல், இது எப்படிப்பட்ட ஒரு பத்திரிகையாளருடைய வாதம் அப்படிங்கிறத பாருங்க. இவங்க படிச்ச படிப்பும் இவங்களுடைய அறிவும் இவங்களோட தர்க்க அறிவும் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா வெறும் வயிற்று பிழப்புக்கு பயன்படுது. உழைக்காம நோகாம முட்டு கொடுக்கறது மூலமா ஒரு தவறை வந்து சரின்னு வாதிடுறது மூலமா அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து இந்த தட்டுக்கட்ட அரசாங்கத்தை வந்து சரியான அரசாங்கம் சொல்லி மக்கள்கிட்ட நிறுவுறதுக்கு முயற்சி செய்யறாங்களே தவிர்த்து இவங்க படிச்ச படிப்பும் இவங்களுடைய இந்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையும் வந்து மக்களுக்காகவோ இந்த மக்களின் நலன் சார்ந்த வந்து இல்லை அப்படிங்கிறதா உண்மை. இவங்க எந்த காசை வாங்குறாங்க அப்படின்னா இந்த காடு மலைகளை அழிச்சு தமிழக மக்களுடைய வாழ்வாதாரங்களை அழிச்சு இன்னைக்கு உழைக்கும் மக்கள்கிட்ட இருந்து சாயங்காலம் வந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்தவனுக்கு இருக்கிற கூலியை வந்து tasmak கடையிலிருந்து புடுங்கி கொள்ளக்கூடிய அந்த வருமானத்துல இருந்து ஒரு பங்கை வந்து இவங்க வாங்கிக்கிட்டு அதுக்காக வேண்டி இவங்க இவ்வளவு பேச்சு பேசுறாங்க அப்படின்னா இவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? இவங்க பேசுறதை கேட்டுட்டு இன்னும் இவர்களை நம்பி தொடர்ச்சியா வாக்கு செலுத்தினா நாளைக்கு நம்ம தலைமுறை என்ன ஆகும் அப்படிங்கிறத பத்தி சிந்திக்கிறவங்க வந்து இப்படிப்பட்டவங்களை வந்து எங்க வைக்கணுமோ அங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த நெல்சன் சேவியர், செந்தில்வேலு, நம்ம சுபவி மாதிரியான ஆட்களை வந்து எங்க வைக்கணும் அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். அப்படின்னா வந்து எது சரியான அரசியல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். சரியான அரசியல் இந்த மண்ணுக்கான அரசியல், அது தமிழ் தேசிய அரசியலாக தான் இருக்க முடியும். அதை நோக்கி மக்களுடைய பார்வையை திருப்ப வேண்டியது ஒரு ஒரு தமிழ் தேசியனோட கடமை. அந்த வகையில நாம வந்து தமிழ் தேசிய அரசியலை தான் முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தொடர்ச்சியா நம்மளுடைய காணொலிகளை காண்பதற்கு நம்மளுடைய தமிழ் புலி வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.